அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான ஹஜ் மாசத்திலே ஹாஜி பெருமக்கள்லாம் யோமுத் தர்வியா என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜுடைய கடமைகள் ஆரம்பமாகிவிட்டது. எல்லோரும் மினாவுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவங்களுடைய எல்லா ஹஜ்ஜு கடமைகளையும் நல்ல முறையிலே அல்லாஹ் முடிப்பதற்கும் கடினமான வெயிலுடைய வெப்பத்திலிருந்தெல்லாம் ஹாஜி பெருமக்களை பாதுகாப்பு செய்து அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் அவங்கள பாதுகாப்பு செய்து அவங்க அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய பாதுகாப்பான நல்ல ஹஜ்ஜுகளை முடிக்கக்கூடிய பாக்கியத்தை தௌஃபீக்கி அல்லாஹ் வழங்குவானாக. அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியமெல்லாம் நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கபரை தரிசிப்பதற்கு முன்னதாக காபத்துல்லாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லோராக தான் நம்ம அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. புனிதமான ஈதுல் அத்ஹா ஹஜ்ஜு பெருநாவை ஹஜ்ஜு பெருநாவை நம்ம நெருங்கி இருக்கிறோம். அதற்குண்டான எல்லா ஆயத்தங்களும் நம்ம எல்லாம் ரெடியாக இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சிறப்புமிக்க அரஃபாவுடைய நாள், ஹஜ்ஜு பெருநாவுடைய நாள் எல்லா முஸ்லீம் உம்மத்துகளுக்கும் அதை அடையக்கூடிய பாக்கி தருவானாக. அதிலே குறிப்பாக நாம் எல்லாம் என்ன செய்கிறோம், குர்பான் கொடுப்பதற்கான ஆடுகளை வாங்கிவிட்டோம். அந்த பெருநாளை அடைய அணியக்கூடிய ஆடைகளை, புத்தாடைகளை அணிவதற்காக வேண்டி நம்ம எல்லாம் ஆடைகளை எடுத்து விட்டோம். அதை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் புத்தாடை அணியக்கூடிய நேரத்தில் என்ன ஓதுவது, ஆடையினுடைய சிறப்புகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோம். கடைசி வரையும் பாருங்கள். எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய ஷேர் பண்ணி அந்த ரஹமத்தை, அந்த இல்மி ஞானத்தை படித்து நம்ம மறுமை வரையிலேயும் நம்முடைய இந்த நன்மை கிடைக்கக்கூடியவங்களாக நம்மளை அல்லாஹ் ஆக்கி புரிவான். ஆமீன். நஹமது சொல்லி ரசூலில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா பனி ஆதம கத் அன்சல்னா அலைக்கும் லிபாஸன் யுவாரி சௌஆத்திக்கும் வரீஷா வலிபாசு தக்வா ذلك خير ذلك من آيات الله لعلكم يتذكرون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم من رغب عن سنتي فليس مني أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அழகான ஹஜ்ஜு மாசத்தினுடைய சிறப்புமிக்க நாட்களை நாம் எல்லாம் பெருநாளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எல்லா அமல்களையும் சாலிஹான அமலாக கபூல் தருவானாக. அரஃபாவுடைய நாளிலே வெள்ளிக்கிழமை அந்த தினத்திலே நாம் எல்லாம் நோன்பு நோற்று எல்லா அமலும் புரியக்கூடிய தக்குவாதாரிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்புரிவானாக. நம்முடைய எல்லா குர்பான்களையும் அல்லாஹ் கபூல் செய்து எல்லோரும் குர்பான் கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக. குறிப்பாக நாம் எல்லாம் ஆடைகள் அணியக்கூடியவங்களாக இருக்கிறோம். தினசரியாக தினசரியாக ஆடைகள் அணிகிறோம். இன்னும் ஒருவர் ரெண்டு ஆடை அணிவாங்க, மூணு ஆடைகள் அணியக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சிறந்த ஒரு சிறப்புக்குரிய அந்த ஆடை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதிபிதா ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தான் முத முதலாக ஆடைகளை தயார் செய்யக்கூடியவராக இருந்தாங்க. வலா தக்ரபா ஹாதி ஷஜரா, இந்த மரத்தின் பக்கம் நெருங்காதீங்க என்று அல்லாஹ் சொன்னான், கட்டளையிட்டான். அவங்க நெருங்கினாங்க, கனியை சாப்பிட்டாங்க. அவங்களுடைய மர்மஸ்தானமெல்லாம் வெளியாக்கப்பட்டது. உடனே இலதலைகளை வச்சு மறைச்சாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துனியாவும் பக்கம் இறங்கிய பொழுது அவங்க முத முதலாக மானத்தை மறைப்பதற்காக வேண்டி ஆத நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தான் முதல முதலாக துணி தயார் செய்தாங்க. நம்மெல்லாம் திருப்பூர் மக்கள் அறியக்கூடிய விஷயம். நம்மெல்லாம் துணியை தயார் செய்யக்கூடியவங்களாக இருக்கிறோம். முத முதலாக துணி தயார் செய்யக்கூடியவங்க ஆதம் நபி, நபி ஆதம் பிதா ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் துணியை முத முதலாக நான் அவங்க அவங்க தயார் செஞ்சாங்க. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தான் நூலை தயார் செஞ்சாங்க. இப்போ நூல் நம்ம தூ நூல் தயார் செய்கிறோமா இல்லையா? அந்த நூல் முத முதலாக தயார் செஞ்சவங்க யார்? நமது அம்மா அவ் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அதை நம்மெல்லாம் அறிந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த சிறப்பான ஆடைகளை அவங்க மறைத்து உலகத்தில் முத முதல்ல அந்த ஆடை தான் அவங்க தயார் செஞ்சு மானத்தை மறைச்சாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், யா பனி ஆதம கத அன்சல்னா அலைக்கும் லிபாஸ யுவாரி சவுஆத்திக்கும் வரீஷா. உங்களுக்காக நாம் மானத்தை மறைக்கக்கூடிய ஆடைகளை, அலங்காரத்தை திட்டமாக நாம் இறக்கியுள்ளோம். இன்னும் அந்த ஆடைகளில் சிறந்த ஆடை தக்வாவான ஆடை. தக்குவா வலிபாசு தக்குவா தாலிக்கு ஹைர். அந்த ஆடை மறைக்கக்கூட ஆடை தக்குவாவான முறையிலே நம்ம அந்த ஆடைகளை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஆண்களுக்கு என்ன ஆடை தக்குவாவான ஆடை, பெண்களுக்கு என்ன ஆடை தக்குவாவான ஆடை. தாலிக்க மின் ஆயாத்தில் லஅல்லஹும் யததக்கரூன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த குர்ஆன் ஷரீஃபில் சொல்லக்கூடிய அந்த தக்குவாவான ஆடை நம்மெல்லாம் பல ஆடைகளை அணியக்கூடிய விஷயத்தை பார்க்குறோம். பெண்களுக்கு அவுரத்து அவங்களுடைய கைகளும் முகங்களும் தவிர மற்றெல்லாம் அவுரத்து. ஆனால் இப்போ இப்போ ஆடை அணியக்கூடிய விஷயத்திலே அவங்க ஆடை அணிஞ்சாலும் அணியாத போல நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். புர்கா பருதா அணிஞ்சாலுமே டைட்டான முறையில் அணியாமல் லூஸான முறையில் அணிந்து அது பிறருக்கு அது இச்சை ஊட்டக்கூடிய அளவுக்கு இல்லாமல் மார்க்கம் சொல்லக்கூடிய விதத்திலே நம்ம அந்த பணிவோடும் ஆடையோடும் நம்ம வாழ்ந்தோம் என்று சொன்னால் வீட்டுக்கும் நாட்டுக்கும் எல்லோருக்கும் நலவானதாகவே இருக்கிறது என்று இப்போ விஞ்ஞானம், உலக அரசியல் எல்லாம் இப்போ கு- குறிப்பிடுகின்றார்கள்.
இப்போ எல்லா மக்களும் பல பிரச்சனைகள், பல விதமான கிண்டல்கள், கேலிகள், பெண்களுடைய எல்லா விதமான மான மரியாதையெல்லாம் விளையாடக்கூடிய இளைஞர்கள் செய்கின்றாங்கன்னு சொன்னால் அது பெண்கள் தான் காரணம், ஆடை தான் காரணம் என்று இப்போ இப்போ சொல்லி எடுத்து சொல்கின்றார்கள். அந்த ஆடையை தூண்டுகிறது வன் கொடு வன் கொடுமையை செய்யக்கூடிய அந்த தீண்டுதல், வன்மை செய்யக்கூடிய அந்த இச்சையை ஊட்டக்கூடிய செயல் அந்த ஆடை தான் தூண்டுகிறது என்று இப்போ சொல்லக்கூடிய கருத்து. ஆனால் ஆதம் அலை சலாத்து வஸ்ஸலாம் அவங்க செய்யக்கூடிய இந்த ஆடை அலங்காரம், மானத்தை மறைக்கக்கூடிய விஷயம், அல்லாஹ் சுப்ஹானஹு தக்வா லாலிக்க ஹைர் வலிபாசு தக்வா தாலி ஹைர், தக்வாவான ஆடைகள், அந்த ஆடைகளை ஆக்கிக் கொள்ளுங்க பெண்கள், ஆண்கள். ஆண்கள் என்ன சொன்னால் இப்போ சாக்ஸுன்னு சொல்லி அந்த ட டவுசர் மாதிரி போட்டு சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு மாடலாக. அவங்களுக்கு அவுரத்து ஆடை, ஆண்களுக்கு அவுரத்து ஏது? தொப்புளுக்கு கீழே முட்டுங்கால் மறைய மறையக்கூடிய அளவுக்கு அவங்க அவுரத்து. ஆனால் சாக்ஸு மொட்டு மறையுதா? சாக்ஸு போட்டுக்கிட்டு சுற்றுறாங்க, பள்ளிவாசலுக்குள்ளே வராங்க போகிறாங்க, சர்வசாதாரண வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க. வண்டி ஓட்டும் போது மேலே அந்த அப்படி டாயில் ஏறும் போது அவுரத்தெல்லாம் வெளியாகுது. ஆண்களுடைய அவுரத்து ஹராம். அல்லாஹ் அடுத்த நாளை மறுமையிலே சொல்லி பதில் சொல்லி ஆக வேண்டும். ஊரை ஏமாற்றிடலாம், எல்லாத்தையும் ஏமாற்றிடலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. அல்லாஹ் இடத்துல நம்ம மாட்டிக்குவோம் மாட்டிக்குவோம் இன்ஷா அல்லாஹ். இளைஞர்களே, பெண்களே, உஷாராக இருங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த ஆடை விஷயத்தில் மிகவும் பேணுதலாகவும் பயபக்தியுடனும் ஹராமிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட அந்த சிறந்த ஒரு பெருநாளில் நம்மெல்லாம் அந்த ஆடைகள், புதிதாக வாங்கக்கூடிய ஆடைகள், நம்ம எப்போதும் அணியக்கூடிய ஆடைகள் அணியும் போது என்ன செய்யணும்? வலதுபுறமாக நம்ம அணிய வேண்டும். ஆடைகள் சட்டை அணிகிறோம், வலதுபுறமாக பிஸ்மில்லா சொல்லி அணிவது. பேண்டு அணிகிறோம், வலதுபுறத்து வலது காலில் பிஸ்மில்லா சொல்லி அணிவது. பெண்கள் அது மாதிரி வலது வலது கையில் வலது வல வலதுபுறமாக நம்ம ஆரம்பிக்க வேண்டும். அது மாதிரி ஆடை அணிகின்ற பொழுது துவா இருக்கிறது. எப்போதும் ஓதக்கூடிய அந்த துவா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கஸ்ஸானி மன் லபிஸ சௌப, எவர் ஒருவர் அந்த ஆடை அணிகின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதக்கூடிய ஓது அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கஸ்ஸானி ஹாத சௌப வரசக்கனீஹி மின் கைரி ஹவுல மின் வலா குவத்த என்று சொல்லக்கூடிய அந்த துவாவை ஓதிக்கொள்வது. அழகான அந்த துவா. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அந்த பாதுகாப்பான அந்த ஆடை அணிகின்ற பொழுது பரக்கத்தான துவா ஓதிக்கொள்வது சுன்னத்தாக சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இது சாதாரணமான ஆடைகள் அணிகின்ற பொழுது நம்ம துவா ஓதணும். அது மாதிரி புது ஆடைகள் பெருநா வருது, அதான் அந்த நம்ம தலைப்பு போடுவது காரணம். பெருநா வருது, புத்தாடை, புது ஆடை அணியும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அந்த கசௌத்தனி அஸ்அலுக மின் ஹைரிஹி வ ஹைரி மா சுனிய லஹு வ அஊது பிக மின் ஷர்ரிஹி வ ஷர்ரி மா சுனி அலஹு. அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அழகான இந்த ஆடையை தந்து நம்மளை பாதுகாப்பு கொடுத்தானே, அந்த பாதுகாப்பு அல்லாஹ் ஜல்லஷானு தாலா ஹைராக்கி எல்லா ஷர்ரிலிருந்தும் பாதுகாப்பு தருவானான்னு சொல்லக்கூடிய அந்த பொருள் வரக்கூடிய அந்த துவாவை ஓதுவது, புத்தாடை அணிகின்ற பொழுது ஓதுவது, ஓதக்கூடிய துவா சிறந்த துவா. நம்ம ஓதி ஆடைகளை அணிவது. இன்னொரு தடவை நான் ஓ ஓதுறேன் பாருங்கள். புதாடை புத்தாடை அணிகின்ற பொழுது ஓதக்கூடிய துவா, அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அந்த கசௌத்தனி அஸ்அலுக்க மின் ஹைரிஹி வ ஹைரமா சுனி அலஹு வ அவுது பிக்க மின் ஷர்ரிஹி வ ஷர்ரிமா சுனி அலஹு. துவாவை ஓதி அணியுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஆடைகளை நம்ம வாங்கக்கூடிய நேரங்களும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமது முன்னோர்கள் பரக்கத்தான ஒரு நேரங்களை சொல்லியிருக்கின்றார்கள். புதன்கிழமை, வியாழக்கிழமை, திங்கக்கிழமை இப்படி நாட்களில் போய் நம்ம ஆடைகளை எடுக்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த ஆடைகளை பறக்கச் செய்கிறான். அந்த ஆடை மூலமாக நமக்கு ஆரோக்கியம், பாதுகாப்பு அல்லாஹ் தஆலா தர்றான் அப்படின்னு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக நமது இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அது மாதிரி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெண்மையான ஆடைகளை விரும்புவாங்க. இடையில இடையில ஃபத்தஹ் மக்கா போன்ற விசேஷமான நாளில் கருப்பு ஆடைகளை அணிந்திருக்கிறாங்க. ச பச்சை, கருப்பு, வெள்ளை இந்த ஆடைகளை சில நேரங்களில் அணிஞ்சிருக்காங்க. சகப்பு, கடும் சகப்பு சில செய்யக்கூடிய ஆடைகள் ஆண்களுக்கு அறவே அது போடக்கூடாது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து ஆடைகளிலிருந்து பாதுகாப்பு செய்வது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த ஆடைகளை நம்ம என்ன செய்யணும், நம்ம அந்த ஆடைகளை அலசி மடித்து வைக்கின்ற பொழுது, அழுக்கெல்லாம் துவைச்சு பீரோவில் வைக்கின்ற பொழுது பிஸ்மில்லா என்று சொல்லி ஓதி நம்ம வைப்பது, அல்லாஹ்வுடைய பாதுகாப்போடு பிஸ்மி சொல்லி வைப்பது. மடக்கி நம்ம அந்த இடத்துல வைக்கின்ற பொழுது பெண்கள் குறிப்பாக நம்ம பிஸ்மில்லா என்று சொல்லி அல்லாஹ்வுடைய பாதுகாப்போடு அந்த ஆடைகளை வைத்து அணிகின்ற பொழுது பிஸ்மில்லா சொல்லி எடுத்து வலதுபுறமாக அணிவது, இப்படியெல்லாம் அந்த துவா ஓதுவது. சாதாரண எப்போவும் நம்ம ஓதக்கூடிய அந்த துவாவை அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கஸ்ஸானி ஹாதா சௌப வரசகனீஹி மின் கைரி ஹவுல மின்னி வலா குவத்தன்னு சொல்லக்கூடிய சாதாரணமான துவா ஓதி அணிவது. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சிறப்பான சுன்னத்தான வழிமுறையாக இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா அறிவையும் ஞானத்தையும் பெற்று எல்லா மக்களுக்கும் ஷேர் செஞ்சு கொடுங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய எல்லா துவாக்களையும் எல்லா சாலிகான அமல்களையும் சாலியான அமலாக கபூல் செய்து தருவானாக. மீதமுள்ள எல்லா நாட்களும் சிறந்த நாட்களாக வரக்கூடிய எல்லா நாட்களையும் தொழுகை விடாமல் குர்ஆனை ஓதி திக்ருகளை ஃபிக்ருகளை செய்து தான தர்மங்களை செய்து ஹஜ்ஜு பெருநாளுடைய சிறப்பான அந்த பெருநாள் அடையக்கூடிய பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் தந்த அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.